வணக்கம் நேயர்களே, Little Singers சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்கள் அம்மா ஏதோ புதுசாக டிஷ் சமைச்சிட்டு இருக்காங்க. நம்ம போய் என்னன்னு கேட்போம். அம்மா, என்னம்மா பண்ணுற?
ஹாய் நேயர்களே, அதாவது இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு செய்யலான்னு, அதாவது இது பேர் வந்து கொஞ்சம் தொண்டை சரியில்லை நேயர்களே, கோல்ட் ஆயிடுச்சு. இது வந்து கருப்பு கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி நேயர்களே. அதாவது அந்த சுகர் பேஷண்ட் அவங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப வந்து நல்லது. இதை எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்றத தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதை வந்து நான் இந்த ஒரு கிளாஸில் வந்து எடுத்து காலையில் 5 மணிக்கே நான் ஊற வச்சுட்டேன். இது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா நெரு நெருன்னு அரைச்சிடணும். அதாவது கஞ்சி பதத்துக்கு குருணை குருணையாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் நேர்களே. நல்லா அரைச்சி வச்சாச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சிடணும் நல்லா. இதை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத பாருங்க. குக்கர் எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போடணும். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போடணும். அப்புறமா இந்த நான் அரைச்சி வச்ச அந்த இதை ஃபுல்லாத்தையுமே இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு இப்போ நான் வந்து இந்த கவுனி அரிசி வந்து போட்டிருக்கேன். அதே அளவு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இதில் 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அப்புறமா நான் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடணும். அப்புறம் கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது எவ்வளோ வெள்ளைப்பூடு வந்து நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று மட்டும் போட்டால் போதும். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 10 பல் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேங்க. போட்டுட்டு ஆல்ரெடி நான் அரை முடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ ஊற்ற தேவையில்லை, இப்போ ஊற்ற வேண்டாம். இந்த இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். நான் கல்லுப்பு இந்த இவ்வளோ எடுத்திருக்கேன், இது போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
அடுப்பில் வச்சு வேக வச்சிடணும். வந்து ஒரு 5-6 விசில் வரட்டுங்க. நிமிஷ கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 1/4 மணி நேரம் அல்லது 20 நிமிஷம் சரியாக வருங்க. 20 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் இறக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்றதை இறக்குனதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து 20 நிமிஷம் வந்து வச்சேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஸ்மெல் எப்படி இருக்குப்பா?
வேற லெவலில் இருக்கு.
இதோட நம்ம ஏற்கனவே நான் வந்து அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி
அது மேக்கப் கேமு. அது எனக்கு பிடிக்கும். மேக்கப் கேமு ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க நேயர்களே, நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை ஒரு 2 இலையை எடுத்து போட்டோம்னா அவ்வளோ ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. பாருங்க, இப்போ நான் இப்படி ஒரு மண்சட்டி எடுத்துக்கிட்டேன். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை எங்கள் அண்ணன் கிட்ட கொடுக்க போகிறேன். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத அவங்களோட ரியாக்ஷன்ல இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க கொண்டு போய் கொடுக்கலாம். இந்தா, எப்படிடா இருக்கு? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க நேயர்களே. உங்களோட வீட்டில் எல்லாத்துக்குமே கொடுங்க. இதில் ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. அதாவது சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க நிறைய ரொம்ப சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. சின்ன பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி இது ரொம்ப கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா உடம்புல எந்த விதமான நோயும் வராது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. குக்கரில் வைக்கும்போது ஒரு 15-20 நிமிஷம் வச்சா போதுங்க. 20 நிமிஷத்தில் வெந்துடும் இது. அதாவது ஊற வைக்கிறது நான் காலைல 5 மணிக்கு ஊற வச்சுட்டு 10 மணிக்கு தான் இதை நான் சமைக்கவே ஆரம்பித்தேன். இன்னைக்கு சண்டேன்றதுனால லேட் ஆயிடுச்சு சமைக்கிறதுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்ச கஞ்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க நேயர்களே. திக்ஸனா குடிங்க, அதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் ம் செமையா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்,
எங்க அம்மா பார்த்து சொல்லுங்க, நேயர்களை பார்த்து சொல்லுங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கு.